அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் Nayagara falls பார்க்கத்தாங்க போயிட்டுருக்கோம். எழுபத்தி ரெண்டு கொண்டையூசி வளைவுகளை கடந்து போனோம்னா மூலிகைகளின் மலை, சித்தர்கள் வாழும் மலை, அதி அற்புத சக்திகள் கொண்ட மலை, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. கொல்லிமலைங்க. கொல்லிமலைனாவே அங்கே அரபலீஸ்வரர் கோவில் இருக்கும். அதன் அருகில் அருவிக்கு போகிற என்ட்ரன்ஸ் இருக்குது. பெரியவர்களுக்கு இருபது ரூபா, சின்னவங்களுக்கு பத்து ரூபா. நேரம் காலை ஆறு மணியிலிருந்து மாலை மூணு மணி வரைக்கும். சுமார் நாற்பது நிமிஷம் டைமிங் எடுத்துக்கும். திரும்பி போகிறங்கிறது அவங்கவுங்க எனர்ஜி பொறுத்து. பசுமையான மலைகளையும் ஃப்ரெஷ்ஷான காற்றும் எங்கும் பறவைகளோட சத்தத்தையும் கேட்டுட்டு நீங்கள் போகலாம். களைப்பு தெரியாது. படிக்கட்டு முடிஞ்சோடனே சாதாரண கரடு முரடான பாதை இருக்கும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம்னா அருமையான கொல்லிமலையின் அதிசிறந்த Aagaya kangai நீர்வீழ்ச்சி தான் நாம் பார்க்குறோம். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Koli malai ஆகாச கங்கை தானுங்க இது. சுமார் ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் நீங்கள் இறங்கி வரணும். இறங்கி வந்தால் ஒரு அற்புதமான இந்த ஆகாச கங்கா நீர்வீழ்ச்சியில் குளிக்கலாம். இது வந்து இடநாளில் வாங்க, சனி ஞாயிறுகளை தவிர்த்து இடநாளில் வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பிளேஸுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இயற்கையை நீங்கள் முழுமையாக என்ஜாய் பண்ணலாம். நன்றி.